ஸ்ரீ எழிலார்குழலி உடனுறை எட்டீஸ்வரர் திருக்கோவிலில் ராஜகோபுரம் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இத்திருப்பணியில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வெகு விரைவில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதால் இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு பங்கு பெற்று விழாவில் பங்கு பெற்று இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் பிரதோஷம், குருவார பிரதோஷம். இப்பிரதோஷத்தில் கலந்து கொண்டு இறைவன் திருவருளை பெறுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இதுவரையில் பிரதோஷத்திற்கு உபயதாரர் யாரும் இல்லை. நன்றிகள். இன்றைய திருமுறை எட்டாம் திருமுறை. செம்மை நான்கம் அறியாத சிதரோடும் திரிவேனை மும்மை மலம் அறிமேத்தே முதலாய முதல் வந்தும் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றிவித்த அம்மை எனக்கு அருளியவாறு யார் பெறுவரச்சோவே, யார் பெறுவரச்சோவே. ஈசனே, பண்பு அறியாத மூடரோடு நான் எவ்வித நோக்கமின்றி திரிந்து கொண்டிருந்தேன். என்னை சீர்படுத்தி சிவமயமாய் சிவாய நம என்று சொல்ல வைத்து உன் திருவடியில் சேர்த்து கொண்டாய். ஈசனே, இனி என்னால் நடப்பது ஒன்றுமில்லை. இத்திருப்பணியும் சிவபூஜையும் நடப்பதெல்லாம் உன் செயலே. திருச்சிற்றம்பலம்.